நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, அற்புதமான கால நேரம். இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி என்பர்களே, எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகு. பொதுவா அசுப கிரகங்கள், தீய கிரகங்கள், மறைந்த கிரகங்கள் நிறைந்த பலனை தரும். அப்ப அதை போல கடகராசி என்பர்களே, உங்க மனசுல பல ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன. இதுதான் கடகராசி, ரகசியம் நிறைந்த கடகராசி என்பர்களே. அது வெற்றியானாலும் சொல்ல மாட்டீங்க, தோல்வியானாலும் சொல்ல மாட்டீங்க. ஆனா பாருங்க, கடகராசி என்பர்களே, எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகுவால் ஆவணி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை காத்திருக்கிறது. தடைப்பட்ட தொழில்கள் எல்லாம் மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நிச்சயமா கடகத்தை பொறுத்தவரையிலும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அவையெல்லாம் கூட விலகி கடன் சுமைகள் குறையும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் நல்லா இருக்கும். கடகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று விளக்கக்கூடிய சூரியன், நிறைய குடும்பங்கள்ல மங்கள விசேஷங்கள், சுய மரியாதை, அதிகாரம், கௌரவம். அந்த கௌரவமான குடும்பங்களில் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்குமே, ஆனால் அவையெல்லாம் கூட விலகும். அப்போ கடகத்துக்கு நூறு சதவிகித நன்மை ஆவணி மாதம். இது எனக்கு நடக்குமா சாமி, எனக்கு பொருந்துமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் சொல்லும். நமச்சிவாயம்.